Hello friends, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் லெசன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு அருமையான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றி பார்க் இருக்கிற ஏரியாவில் இந்த பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியா. நிறைய வீடுக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டில் ரெண்டு வீடு இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 29 லட்ச ரூபாங்க, இன்னொன்று 35 லட்ச ரூபாங்க. Negotiable தாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த சைட்லேயே கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ஒரு காம்பேக்டான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம், பைக் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. நிறைய மக்கள் என்கிட்ட வந்து லோ பட்ஜெட் வீடு போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு ஒரு அருமையான வீடுங்க. எனக்கு ஒரு காம்பேக்டான வீடு வந்து ஒரு சின்ன வீடாக இருந்தால் போதுங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணுங்க அப்படின்ற பீப்புள்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி living hall, pooja room, kitchen, bedroom எல்லா வசதியும் கொண்ட ஒரு அருமையான வீடுங்க. இதில் வந்து 1 BHK வீடு இருக்குங்க, 2 BHK வீடு இருக்குங்க, ரெண்டு வீடுமே இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா 1 BHK வீடுங்க. பக்கத்தில் 2 BHK வீடு இருக்குது, டியூப்ளெக்ஸ் மாடலுங்க, கீழே மேலே இருக்கிற மாதிரி. இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 29 Lakhs சொல்கிறாங்க, வித் லேண்டோட. Negotiable தாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா 35 Lakhs சொல்கிறாங்க, அதுவும் வித் லேண்டோட டியூப்ளெக்ஸ் மாடல் 2 BHK வீடுங்க, அதுவும் Negotiable தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு Location எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அருமையான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்றவங்களுக்கு சொல்லுங்கள். நம்ம லோ பட்ஜெட்டில் வீடும் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த இதில் புக்கிங் எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ இந்த வீடு பார்த்திங்கன்னா ரெடி டு மூவில் இருக்குது. சுற்றியும் ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டிங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் ஒரு அருமையான எல்லா வசதிகளும் கொண்ட சூப்பரான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த வீட்டில் மேலே வீடு எடுக்கணுன்னாலும் ஒரு பெட்ரூம் எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்க்கு ஃப்ரண்ட் சைடில் எப்படி சூப்பராக இருக்குன்னு. தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பைபாஸ் மாதிரியே ரெண்டு ரோடு கொடுத்துருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு தார் ரோடு, வர்றதுக்கு ஒரு தார் ரோடு, அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி நிறைய வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய வீடும் ரெடி டு மூவ்லையும் இருந்து எல்லாமே குடியிருக்காங்க. சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு வேணும் அப்படின்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சு contact நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.